ரொம்ப முடியாமல் இருக்குது. உங்கள் சாப்பாடு நாங்கள் சாப்பிட்றோம். எனக்கு ரொம்ப முடியல. அதனால் ரொம்ப உங்களுக்கு நன்றி. ரொம்ப நான் கொடுத்து வச்சுருக்கேன். மாமா இவ்வளோ தூரம் எனக்கு நீங்கள் செய்கிறீங்கன்னு நான் நினைக்கல. காய்ச்சல், உடம்பு சரியில்லை. ரொம்ப நன்றி. உங்கள் சாப்பாடு தான் நான் சாப்பிட்றேன். ரொம்ப நன்றி. விசுவாசம் பரம்பரையாக நான் கொள்ள நாளாக உங்கள் சாப்பாடு தான். நன்றி. வணக்கம் மாமா. நன்றி.
அதோ அந்த பறவை
அந்த சாமிநாதன் மீனாட்சி வீட்டு குடும்பத்துக்கு பிள்ளை குட்டி பேரன் பேத்தி எல்லாமே எந்த குறைபாடும் இல்லாமல் கால் கைக்கு நல்ல சுகத்த கொடுத்து என்னையும் என் பிள்ளையும் காலம்பூரா நீங்களே பார்க்கணுன்னு உங்களுக்கு ஆயுசு நூறாக கொடுத்து உங்கள் குடும்பமே நல்லா கோடி கோடியாக வாழணும். என்னையும் என் பிள்ளையும் நாங்கள் ரெண்டு பேரும் யாருமே இல்லை. நீங்கள் தான் எனக்கு சொந்தம் சுருத்து அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி நீங்கள் தான்ப்பா எனக்கு எனக்கு என் பிள்ளைக்கும் உதவி பண்ணுங்கள். நீங்கள் கோடி புண்ணியத்துக்கு.
போல வாழ வேண்டும். இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும். ஒரே வானிலே ஒரே மண்ணிலே
தெய்வத்திரு.சுவாமிநாதன் மீனாட்சி குடும்பத்தாருக்கு மாதம் மாதம் மளிகை ஜாமான் கொடுக்குறீங்க. உங்கள் குடும்பத்தோடு அனைவரும் இன்னும் நன்றாக இருக்க வேண்டும். நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும். நீடூழி வாழணும். மேலும் மேலும் உங்கள் பணி சிறக்கணும். நன்றி.
ஒரே வானிலே ஒரே மண்ணிலே ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம். அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும். இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும். ஒரே வானிலே ஒரே மண்ணிலே ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம்.